சாய்.
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றியரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்திலிருந்து இருபத்தெட்டாவது அத்தியாயத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மூணு பக்தர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை நம்ம இதில் பார்க்கலாம். இந்த பக்தர்களுக்கு பாபாவுக்கும் எப்படி வந்து ஒரு தொடர்பு ஏற்பட்டது அப்படின்னா, இப்போ தான் வந்து நம்ம ஒருத்தரை தொடர்பு கொள்ளணும்னா நிறைய வசதிகள் இருக்குது. ஃபோன் இருக்குது, நெட் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, நிறைய விஷயங்கள். ஆனால் பாபா வாழ்ந்த காலகட்டத்தில் எதுவுமே கிடையாது. பாபா ஒருத்தரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்க அவர் எப்படி வந்து தொடர்பு கொள்கிறார்னா, கனவின் மூலமாக பக்தர்களை வந்து தொடர்பு கொள்கிறார். அந்த தொடர்பு வந்து எப்படி வந்து அந்த பக்தர்கள் சீரடிக்கு வந்து சேர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த அத்தியாயத்தில் நாம் தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த பக்தர்கள் நினைக்கக்கூடிய எல்லா எண்ணங்களையுமே பாபா வந்து வெளிப்படுத்துகிறத இந்த அத்தியாயம் முழுவதுமே நாம் பார்க்கலாம். இந்த மூன்று பக்தர்களுடைய பேர் என்னென்னா, லாலா லக்ஷ்மிகந்த், ரெண்டாவது புர் புர்ஹான்பூர் மாது, மூணாவது மேகா. இந்த மூன்று பக்தர்களுடைய கனவுல பாபா வந்து எப்படி வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிட்டாருங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது லாலா லக்ஷ்மிகாந்த் அப்படிங்கிறவரோட வாழ்க்கை வரலாறை, வாழ்க்கையோட அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். லாலா லக்ஷ்மிகாந்தோட கனவுல வந்து ஒரு வயதான தோற்றத்தில் ஒரு மனிதர் வந்து வராரு. அதை வந்து அந்த மனிதர் வந்து பார்க்குறாரு. பாபாவை இதுக்கு முன்னாடி அவர் பார்த்தது இல்லைங்கிறதுனால வந்தது யாருன்னு அவருக்கு தெரியல. ஒரு சில நாட்கள் கழித்து அவருடைய நண்பரோட வீட்டில் சாய் பஜனை அப்படிங்கிறது ஒரு விஷயம் நடக்குது. யார் நடத்துகிறாங்கன்னா, தாஸ்கனு மகராஜ் வந்து அந்த கீர்த்தனையை நடத்துகிறார். சரி, இவரும் வந்து தன்னுடைய நண்பருடைய அழைப்பின் பேரில் அந்த வீட்டுக்கு போகிறார். அந்த வீட்டுக்கு போய் அந்த பஜனையில் கலந்துக்கும் போது அங் அங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த பஜனையில் பாபாவுடைய ஃபோட்டோவை தாஸ்கனு மகராஜ் வந்து வச்சிருக்கார். அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய மனிதருடைய தோற்றமும் லாலா லக்ஷ்மிகாந்துடைய கனவுல வந்த மனிதருடைய தோற்றமும் ஒன்றா இருக்கிறத பார்த்து அவர் ஆச்சரியப்படுறாரு. அப்போது அவருக்கு ஒரு ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை கிடைக்கிது. அப்போது நம்மளுடைய கனவுல வந்தது பாபா தான், அப்போது பாபாவை போய் நம்ம சீக்கிரமாக சீரடியில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பஜனை முடிஞ்சதுக்கப்புறம் தன்னுடைய வீட்டுக்கு போகிறார். அவர் போன கொஞ்ச நேரத்துலேயே வேற ஒரு நண்பர் வந்து அவர் வீட்டுக்கு வந்து என்ன வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறாருன்னா, நான் இப்போ ஷீரடிக்கு போகிறேன், நீங்களும் வரீங்களா அப்படின்னு. அவரும் உடனே தாமதிக்காமல் நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி அவர் கூட கிளம்பிட்டார். அந்த வழி செலவுக்காக தன்னுடைய மாமா கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு ரூபாயை வாங்கிக்கிட்டு ரெண்டு பேருமே ஷீரடிக்கு போய் பாபாவை சந்திச்சாங்க.
பாபா வந்து அவங்க ரெண்டு பேரையும் வரவேற்று உபசரித்தார். அப்புறம் அவர் என்ன கேட்டார்னா, என்னை பார்க்கறதுக்கே இவ்வளோ அவசர அவசரமாக வந்த, கடன் வாங்கிட்டு ஏன் வந்த அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் அவர் வந்து கேட்டார். இப்போது கனவுல வந்து நான் தான் அப்படிங்கிறது உனக்கு உறுதியாயிடுச்சா அப்படிங்கிறதையும் அவர் கேட்டார். இதை இது எதிர்பார்க்காத லாலா லக்ஷ்மிகாந்துக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய அத்தனை எண்ணங்களையும் எப்படி அவ்வளோ தெளிவாக பாபா சொல்கிறாரு அப்படின்னு நினைக்க அவர் மகிழ்ந்து போனார். அவர் சீரடியில் கொஞ்ச நாள் வந்து தங்கினார். அப்போது அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள்லாம் என்னென்னா ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். அவர் வந்து உணவருந்ததுக்காக மசூதிக்கு வந்து போயிருந்தப்போ அங்கே ஒரு பக்தர் வந்து கோதுமை பணியாரம் வந்து கொடுத்தாங்க. அதை வாங்கி லாலா லக்ஷ்மிகாந்த் வந்து சாப்பிட்டாரு. ரொம்ப அருமையாக இருந்தது. அடுத்த நாள் வந்து மசூதிக்கு போகும்போது இதே மாதிரி கோதுமை பணியாரம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு அந்த மசூதிக்கு அவர் போனார். ஆனால் அன்னைக்கு அது கிடைக்கல. அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாகவும் இருந்தது. மூணாவது நாளும் மசூதிக்கு அவர் போகும்போது அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, பாபா கிட்ட வந்து அவருடைய வேலைக்காரர் வந்து கேட்குறாரு, இன்றைக்கி நான் என்ன நைவேத்தியம் பண்ணணும்னு. பாபா உடனே வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்ன சொல்கிறாருன்னா, கோதுமை பணியாரம் பண்ணு அப்படின்னு. இதை பக்கத்துலேருந்து கேட்டுட்டு இருந்த லாலா லக்ஷ்மி சந்துக்கு வந்து ஆச்சரியமாக இருந்தது. நேற்று நாம் நினைச்சோம் என்ன தேவன், இன்றைக்கி அதையே நைவேத்தியமாக படைக்க சொல்கிறாரே பாபா அப்படின்னு அவர் ஆச்சரியப்பட்டார். அந்த கோதுமை பணியாரம் வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் ரொம்ப பசியாக இருந்தார் லாலா லக்ஷ்மிகாந்த். பாபா வந்து அவர்கிட்ட போய், நீ ரொம்ப பசியாக இருக்க, இந்த பணியாரத்தை நீ சாப்பிடு, அது மட்டும் இல்லை உன்னுடைய முதுகில் வலி இருக்குது, அந்த வலி போகிறதுக்கு மருந்து எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு அக்கறையை வந்து அவர் காட்டினார். இதெல்லாம் வந்து லாலா லக்ஷ்மிகாந்துக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. அடுத்து என்ன மாதிரி அனுபவம் அவர் கிடைக்குதுன்னா, ஒரு நாள் அங்கே அவர் தங்கியிருந்தார் இல்லையா, அப்படி தங்கியிருக்கிற பட்சத்தில் இரவு வந்து சாவடி ஊர்வலம் நடந்துச்சு. அந்த சாவடி ஊர்வலத்தில் பாபாவும் கலந்துக்கிட்டாரு. அந்த பாபா வந்து என்னென்னா, பாபாவுடைய உடல்நிலை வந்து சரியில்லை, ஒரு கடுமையான இரும்பல் வந்து அவருக்கு இருந்தது. அவர் இதை பார்த்த உடனே லாலா லக்ஷ்மிகாந்த் வந்து என்ன மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து மனசில் நினைக்காரு அப்படின்னா, பாபாவுக்கு நிறைய கந்திஷ்டி, அதனால தான் இவ்வளோ சிரமப்படுறாரு அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டாராம். அடுத்த நாள் லாலா லக்ஷ்மிகாந்த் வந்து பாபாவை போய் பார்க்கும்போது நேற்று இரவு அவர் என்ன நினைச்சாரோ அதே எண்ணத்தை பாபா வந்து இன்றைக்கும் வெளிப்படுத்தினார். எனக்கு நேற்று ஒரே இருமலாக இருந்தில்ல, அதுக்கு என்ன காரணம், நிறைய பேருடைய கந்திஷ்டி என் மேலே பட்டிருக்கு, அதனால தான் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணத்தை சொன்னோடனே லாலா லக்ஷ்மிகாந்த் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அவருடைய காலடியில் வி விழுந்து வணங்கினார். நான் நினைக்கிற எல்லா எண்ணங்களையும் வெளிப்படுத்துகிறாங்க, பாபாவை வந்து வெளிப்படுத்துகிறாங்கங்கிறத அவர் உணர்ந்தார். பாபாவோட ஆசீர்வாதத்தோடு அவர் அவரும் அவருடைய நண்பரும் அவருடைய சொந்த ஊருக்கு போனாங்க. சொந்த ஊருக்கு போன பிறகும் கூட பாபாவுக்கு நெடுநாள் பக்தராக அவர் வந்து இருந்தார். அவங்க ஊர்லேருந்து சீரடிக்கு யார் போனாலும் அவர் பூஜைக்குரிய அத்தனை பொருள்களையும் கொடுத்து அனுப்புறதை ஒரு வழக்கமாக வச்சிருந்தார். இது முதல் மனிதருடைய அனுபவம். இரண்டாவது மனிதருடைய அனுபவம் என்ன அப்படின்னா, புர்ஹான்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு பெண் வந்து இருந்தாங்க. அவங்களுடைய கனவுல பாபா என்ன ஒரு திருவிளையாடல் பண்ணார்னா, அவங்க க அவங்களுடைய கனவுல போய் அவர் என்ன கேட்குறாராம், வீட்டு வாசப்படியில் நின்று கிச்சடி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாராம். அந்த பெண்மணி வந்து பாபாவை ஏற்கனவே தெரிஞ்சிருந்தனால பாபா தான் வந்திருக்காரு அப்படின்னு நினச்சி கண்ணை திறந்து வீட்டு வாசலில் போய் பார்த்தா அங்கே யாருமே இல்லையா. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, பாபா வந்து நம்ம கனவுல வந்து உணவு கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலை தன்னுடைய உறவினர்களுக்கும் கணவருக்கும் அவங்க தெரிய தெரிய தெரியப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சீக்கிரமாக சீரடிக்கு போயிட்டு பாபாவுக்கு அந்த கிச்சடியை நாம் கொடுக்கணும், நைவேத்தியமாக கொடுக்கணும் அப்படின்னு அவங்க அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து அவங்க வீட்டுக்காருக்கு வேறு ஒரு ஊருக்கு அலுவல் அலு வே வேறு ஒரு ஊருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிது. அந்த ஊருக்கு போனதுக்கு பிறகு அங்கே இருந்து அவங்க சீரடிக்கு போனாங்க. ரெண்டு மாதம் வரைக்கும் அந்த ஊரில் அவங்க தங்கியிருந்தாங்க. அந்த தங்கியிருக்கும்போது என்ன மாதிரி அனுபவம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா, போன உடனேயே அவங்களால அந்த கிச்சடியை வந்து பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ண முடியல. கிட்டத்தட்ட பதினாலு நாட்கள் வந்து அவங்களுக்கு அதற்கான வாய்ப்பே இல்லை. பதினஞ்சாவது நாள் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி நாம் பாபாவுக்கு அதை நைவேத்தியமாக பண்ணணும்னு சொல்லி அந்த பெண்மணி ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு அன்னைக்கு அந்த உப்புமாவை செஞ்சு கொண்டு போனாங்க. கொண்டு போன அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, மசூதியில் பாபா வந்து உணவருந்துறதுக்காக உட்காந்துட்டு இருந்தார். திரசையில் வந்து போட்டுட்டாங்க. இவங்க வந்து அந்த பொறுமை காக்காமல் என்ன பண்ணாங்க, பாபா எங்கே சாப்பிட்டுட போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அந்த திரையை விளக்கிட்டு உள்ளே போனாங்க. தன்கிட்ட இருந்த கிச்சடியை பாபா கிட்ட கொடுத்தாங்க. அவரும் வந்து அன்போட கரண்டி க நிறைய கரண்டியை வந்து அதை வாங்கி அவர் சாப்பிட்டாராம். இதை சுற்றி இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. இந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பக்தர்கள் மேலேயும் அவர் வச்சிருக்கக்கூடிய அன்புங்கிறது எவ்வளோ அசாதாரணமானதுங்கிறத தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நம்ம நினைப்போம் ஒரு சாதாரண கிச்சடி தானே இல்லை, அதை அன்போடு அந்த பெண் வந்து செஞ்சு கொடுக்கும்போது அதை அவர் பாசத்தோடு வாங்கி சாப்பிட்டதுங்கிறது சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய பார்வை எப்படி இருந்தால் ஒரு நெகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துனது. இது ரெண்டாவது அனுபவம். மூணாவது அனுபவம் என்னன்னா, மேகா அப்படிங்கிற ஒரு சிவபக்தனுடைய ஒரு அனுபவம். மேகாங்கிறவன் ஒரு ஏழை பிராமண சமையல்காரன். அவன் வந்து ஒரு முதலாளிக்கிட்ட வந்து வேலை, ஒரு வீட்டில் வந்து சமையல்காரனாக வேலை செஞ்சிட்டு இருந்தான். இருந்தாலும் அவனுக்கு எழுத படிக்க தெரியாது. ஆனால் சிவன் மேலே அதிகமான பக்தி உடையவன். அவனுடைய பக்தியை பார்த்துட்டு அவனுடைய முதலாளி என்ன சொன்னாங்க, நீ இங்கே இருக்காத, சீரடியில் இருக்கக்கூடிய பாபாவை போய் பாருன்னு. முதல்ல அவன் ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் என்ன கேள்விப்பட்டான்னா, பாபா வந்து ஒரு முஸ்லீமு, அப்போது நான் போய் முஸ்லீமை போய் பார்க்க மாட்டேன், முஸ்லீமை போய் பார்த்து அவரை வணங்க மாட்டேன், நான் ஒரு பிராமின் அப்படிங்கிறத அவன் சொன்னான். அப்போவும் அவங்க முதலாளி வந்து கட்டாயப்படுத்தி, இல்லை இல்லை நீ வந்து சீரடிக்கு போய் பாபாவை கட்டாயமாக பாரு அப்படின்னு வற்புறுத்தி அனுப்பி வச்சார். இந்த இந்த மேகாங்கிறவன் சீரடிக்கு போய் பாபாவை சந்திக்கும் போது, மசூதிக்குள்ளே நுழையும் போது பாபா வந்து அவனை எப்படி வந்து வரவே எதிர்கொண்டார் அப்படின்னா, ரொம்ப கோபத்தோடவே வந்து பேசினார். அவனை வந்து மேகாவை உள்ளே விடாத, அவனை வெளியே தள்ளு அப்படின்னு சொல்லி கோபத்தோட பேசினார். இதை பார்த்து அவன் வந்து பயந்து போயிட்டான். அவன்கிட்ட வந்து பாபா வந்து சொன்னாராம், நீ வந்து ஒரு முஸ்லீமு, நான் ஒரு பிராமின், என்ன நீ வணங்குனா, மன்னிக்கணும், நான் ஒரு முஸ்லீமு, நீ வந்து ஒரு பிராமின், என்ன வணங்குனா உன்னுடைய ஜாதியை நீ இழந்துடுவ, அதனால் நீ வந்து வெளியே போ, உள்ளே வராத அப்படின்னு சொன்னவொடனே இவன் பயந்து நடுங்கிட்டான். என்னுடைய மனசில் என்ன நினைக்கணும் அப்படியே அவர் சொல்கிறாரே அப்படியே சொல்லிட்டு அவனுக்கு ஒரு பய அச்சம் கலந்த ஒரு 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 உணர்வு வந்து அவனுக்கு ஏற்பட்டது. இருந்தாலும் பாபாவை விட்டுட்டு போகாமல் அங்கே கொஞ்ச நாள் இருந்து அவன் பாபாவுக்கான சேவைகளை அவன் செஞ்சிட்டு இருந்தான். இருந்தாலும் அவன் மனசு வந்து ஒரு திருப்தி அடையலை. திரும்பி அவன் சொந்த ஊருக்கு போயிடுறான். சொந்த ஊருக்கு போயிட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழித்து அவன் சீரடிக்கு திரும்பி வரான். இந்த தடவை வந்து பாபா அவன் மேலே கோபப்படாமல் கருணையோட மசூதிக்குள்ளே அவனை அனுமதிக்கிறாரு. அவனும் வந்து பாபாவை சிவனாகவே நினைச்சி சேவைகளை செஞ்சிட்ருக்கான். பாபாவை வந்து சிவனாக நினைக்கிறதுனால சிவனுக்கு வில்வ இலை வந்து படை அர்ச்சனை பண்ணணுங்கிறதுக்காக தினந்தோறும் நிறைய ரொம்ப தூரம் நடந்து அந்த வில்வ இலைகளை பறிக்கிட்டு வந்து பாபாவுக்கு சமர்ப்பிக்கிறது ஒரு வழக்கமாக வச்சிருந்தான். அவனுக்கு என்னென்னா, பாபாங்கிறது சிவனுடைய ரூபம், அப்படி சிவனுடைய அவதாரங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. அப்போது சிவனுக்கு என்ன பிடிக்கும்? அபிஷேகம்னா சிவனுக்கு பிடிக்கும், அதுவும் கங்கா அபிஷேகம்னா சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ பாபாவுக்கும் நம்ம க கங்கா ஸ்நானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கான். இதை கொண்டு போய் பாபா கிட்ட சொல்லும்போது பாபா என்ன சொன்னார், நான் வந்து ஒரு முஸ்லீமு, எனக்கும் கங்கை நீருக்கும் சம்பந்தம் கிடையாது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் மறுத்துட்டார். இருந்தாலும் இவரோட பிடிவாதத்தினால பாபாவை சம்மதிக்க வச்சாங்க. அதுக்கான நாளையும் அவர் தேர்ந்தெடுத்தார். எந்த நாள்னா மகர சங்கராந்தி அப்படிங்கிற அந்த நாளில் கங்கை கங்கா ஸ்நானம் செய்கிறதுக்கான நாளை வந்து குறிச்சிட்டு அங்கேருந்து, அதாவது அந்த அவர் இருக்கக்கூடிய சீரடியிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கோமதி ஆற்றுலேருந்து புனித நீர் அவன் எடுத்துகிட்டு வந்து பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுறது பண்ணுறதுக்கான முயற்சிகளை செஞ்சான். அந்த நாளும் வந்துட்டு அந்த நேரமும் வந்துட்டு அவன் வந்து அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பாபா வந்து ஒரு வேண்டுகோள் வைச்சார். அதாவது நீ உடல் முழுவதும் வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம், தலைக்கு மட்டும் தண்ணி ஊற்று, தலைக்கு ஊற்றினா கூட முழுசாக குளிக்கிறதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொன்னார். அவனும் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணான், அந்த அபிஷேக குடத்தை பாபா மேலே அப்படியே ஊற்றுனான். அது என்ன ஆச்சுன்னா, அவனுடைய அவனுடைய அன்பின் எல்லை வந்து எம்மோ ரொம்ப வந்து உணர்ச்சி வசப்பட்டு என்ன பண்ணிட்டான், அவருடைய உடல் முழுவதுமே அந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு அந்த குடத்தை கீழே வச்சுட்டு திரும்பி பார்க்கும்போது என்ன ஒரு அற்புதம் அங்கே இருந்ததுன்னா, அவன் என்னதான் உடம்பு முழுக்க தண்ணி ஊற்றி இருந்தாலும் கூட அவருடைய தலையில் மட்டும்தான் அந்த நீர் இருந்ததே தவிர உடம்புல கொஞ்சம் கூட நீர் படலை. இதை பார்த்து அவன் ரொம்ப ஆச்சரியமானான். இது ஒரு அனுபவம் வந்து. அடுத்து ஒரு அனுபவம் அவனுக்கு என்ன மாதிரி கிடைக்குதுன்னா, அவனுடைய கனவுலையும் பாபா வந்து வந்தார். அதாவது இந்த சீரடியில் விட்டு சீரடியை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களுடைய கனவுல மட்டும்தான் பாபா வருவாருன்னு இல்லை, சீரடியில் அவனுடைய பக்தராக இருக்கக்கூடிய மேகாவுடைய கனவுலையும் பாபா வந்தார். வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, வந்து அக்ஷதையை வந்து அவன் மேலே தூக்கி போட்டுட்டு ஒரு திரிசூலத்தை நீ வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. இவன் வந்து பாபா வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணை திறந்து ஓடி போய் வாசல் கதவை பார்த்தா வாசல் கதவு மூடி இருந்தது. வாசல் கதவு மூடி இருக்கே, பாபா எப்படி வந்திருப்பாரு அப்படின்னு நினச்சிட்டே தூங்கிடுவான். அடுத்த நாள் காலையில் சீர பாபாவை போய் பார்க்கும்போது, மசூதியில் பாபாவை பார்க்கும்போது கனவுல நடந்த நிகழ்வுகள் எல்லாம் சொன்னான். அப்போது பாபா வந்து சொன்னார், நான் எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், அந்த அர்த்தம் அந்த அது மேலே நம்பிக்கை வை, எதுவுமே வந்து நான் சும்மா சொல்ல மாட்டேன். நான் வந்து திரிசூலம் வரைய சொன்னல, நீ போய் உன்னுடைய இருப்பிடத்தில் திரிசூலத்தை வரை அப்படின்னு சொன்னார். இவனும் போயிட்டு அவனுடைய எங்கே தங்கியிருக்கானோ அந்த இடத்துல அவனுடைய இருக்கக்கூடிய அந்த வீட்டோட செவத்தில் திரிசூலத்தை வரையறதுக்கான முயற்சிகளை செஞ்சான். அடுத்த நாள் என்ன நிகழ்வு சீரடியில் நன் நடந்துச்சுன்னா, பாபாவை வந்து தேடி பூனால வந்து ராம்தாஸுங்கிற ஒரு பக்தர் வந்தார். வரும்போது என்ன கொண்டு வந்தார்னா சிவலிங்கத்தை கொண்டு வந்தார். அவர் சிவலிங்கத்தை கொண்டு வரத்துக்கும் மசூதிக்கு மேகா வரத்துக்கும் சரியாக இருந்துச்சு. பாபா பா பாபா வந்து என்ன சொன்னார், மேகா திரிசூலத்தை தேடி சங்கர் வந்துட்டாரு, இனிமே இந்த சிவலிங்கத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு, பராமரிக்கக்கூடிய பொறுப்பு உன்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு ராம்தாஸு கிட்ட இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வாங்கி மேகா கிட்ட கொடுத்தார். மேகாவும் ரொம்ப சந்தோஷத்தோடு அதை வாங்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போனான். அந்த திரிசூலம் ஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் பாபா தன்னுடைய கைகளாலேயே அந்த திரிசூலம் பக்கத்தில் சிவலிங்கத்தை அவர் பிரதிஷ்டை பண்ணார். மேகா வந்து பாபாவுக்கான சேவையும் தொடர்ந்து செஞ்சிட்டு வந்தான், சிவபூஜையும் தொடர்ந்து செஞ்சிட்டு வந்தான். இந்த மாதிரி ரொம்ப காலம் அவங்க செஞ்சிட்டு வந்தான் செஞ்சிட்டு வந்திருந்தான் செஞ்சிட்டு வந்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் மேகா வந்து இறந்துடுறாங்க. மேகா இறந்ததுக்கு பிறகு அவனுக்குரிய ஈம சடங்குகளை பாபா தன்னுடைய சொந்த செலவுலேயே வந்து செஞ்சார். செஞ்சிட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய உண்மையான பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை அவர் சொன்னார். தன்னுடைய செலவின் மூலமாகவே அந்த ஈம சடங்கு செய்ய செஞ்சார். யாரின் மூலமாக அதை செய்ய செஞ்சாங்கன்னா காகா சாஹேப் தீட்சித் மூலமாக அந்த சடங்குகள் வந்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று பக்தர்களுடைய அனுபவங்களை பார்க்கும்போது என்னென்னா, பாபா தான் யாரை பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அவரை அப்போது அவங்கள கனவின் மூலமாக அவர் தொடர்பு கொள்கிறாருங்கிறத நாம் தெரிஞ்சிக்க முடியுது. அவருடைய தேவையையும் கனவின் மூலமாகவே வந்து அவர் வெளிப்படுத்துகிறாரு. இன்னொன்று, தன்னுடைய பக்தர்களுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடியவராக அவர் இருந்தார். அப்போது அவர் எவ்வளோ பெரிய மகான் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த அத்தியாயத்தில் நாம் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।